வணக்கம்டா மாப்பிள்ள. என்னடா இது ஒரே புகமூட்டமாக இருக்கேன்னு யாரும் பார்க்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்திருக்கோம். என்னென்னா செங்கல் சூளை அப்படின்னு யார் யாருக்கு தெரியும்னு தெரில. ஆனால் நம்ம வீடு கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல செங்கல், அது எங்கேருந்து வருது, எப்படி தயாரிக்கிறாங்கிறத பார்ப்போம். உங்கள் கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் தெரிகிற எல்லா இந்த கருப்பு மூட்டையுமே செங்கல் தான். என்னடா இப்படி இருக்கேன்னு பார்க்க வேண்டாம். அது எல்லாத்தையுமே செங்கலை அடித்து கொண்டு அங்கே காய வச்சுருக்காங்க, அவ்வளவுதான். என்னது காய வச்சுருக்காங்களான்னு கேட்கலாம். பட் அந்த விஷயத்துக்கு அடுத்து வரேன். இதோ தெரியுதுல்ல, இது எல்லாமே செங்கல் தான். எல்லாமே எவ்வளோ பர்ஃபெக்டாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த செங்கல்கள் எல்லாமே நம்ம வீடு கட்டுறதுக்கு பிரயோஜனப்படுற விதத்தில் இப்போ தயாராகிருக்கு. ஆனால் இப்படி தயாராகிறதுக்கு முன்னாடி இதில் நிறைய வேலைகள் இருக்குது. அந்த வேலை என்ன அப்படிங்கிறத கண்டினியூவாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். செங்கல் பொதுவாக செம்மண் அப்படின்னு சொல்லப்படுற மண்ணில் இருந்து உருவாக்குவாங்க. அந்த மண்ணில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் மாற்றிட்டு நல்ல விதத்தில் அதை பிசைஞ்சு அதில் இருக்கிற கழிவு, கல் இது எல்லாத்தையும் மாற்றிட்டு அழகாக பக்குவப்படுத்தி தான் அதை எடுத்துப்பாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. செம்மண் மட்டுமே பிரயோஜனப்படுத்தி அழகாக எடுக்கப்பட்ட செங்கல்கள் வீடு கட்டுறதுக்கும் உறுதியானதாக பிரயோஜனப்பட்டுச்சு. இந்த செங்கல்களை எல்லாம் ஏன் இப்படி மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைக்கிறதுக்காக இல்லை, அது வெயிலில் கொஞ்சம் அந்த ஈரப்பதம் காயறதுக்காக. காஞ்ச செங்கல்களை எல்லாமே இதோ தெரியுதில்ல, இந்த மாதிரி கொண்டு வச்சு இதுக்கு உள்ளால வச்சு சூடு வைப்பாங்க. அந்த சூடு வைக்கும்போது அந்த வெப்பத்தினால அது என்ன ஆகும் அப்படின்னா, மண்ணாக இருக்கிறது ரொம்ப கெட்டித்தன்மைக்கு வந்து இறுகிற நிலைமைக்கு வந்து பிரயோஜனம் உள்ளதாக மாறும். இந்த பார்த்தீங்கல்ல, இதுதான் மண்ணிலேருந்து எடுத்து அந்த மிஷினில் கட் பண்ணி கொண்டு வச்சுருக்கிற கல்லுகள். இது வெயிலில் காஞ்சதுக்கு பின்ன தான் இதுக்குள்ளால வச்சு நம்ம சூடு பண்ணுவாங்க. உண்மையாகவே செங்கல்கள் வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லை, அது உள்ளால அந்த வீட்டுக்குள்ளே இருந்த தட்பவெப்பநிலை எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூவாக பார்ப்போம். என்னென்னா, நான் நினச்சது மாதிரியே செம்மண் மட்டும்தான் பிரயோஜனப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லாம் புதுசாக ஒன்று கூட சேர்த்துருக்காங்க. அது என்னன்னு போய் பார்த்தா தான் தெரியுது. என்னென்னா, இதோ தெரியுதுல்ல, இதுதான். இது வந்து பாறைகளோட கழிவுகள். இப்போது இந்த செங்கல்கள் செம்மண் கூட சேர்ந்து இந்த பாறை கழிவுகளும் பிரயோஜனப்படுத்தப்படுது. அதனால் கெட்டித்தன்மை இன்னும் அதிகம். இதோ தெரியுதுல்ல, கொஞ்சம் அரைகுறையாக இருக்கும். ஆனாலும் இதுதான் இந்த செங்கல்களை எல்லாம் கட் பண்ணி எடுக்கிற அந்த மிஷின். பார்த்தீங்கல்ல, இதுதான் அந்த மிஷின். இதுக்குள்ள செங்கல்களை உருவாக்குறதுக்கு தேவையான மண்ணையும் அந்த பாறை கழிவுகளையும் சேர்த்து இந்த மிஷினில் தான் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி இந்த செங்கல்களை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதோ தெரியுதில்ல, இதுதான் அந்த மிஷின். நல்லா பார்த்துக்கோங்க.
ஆனால் முன்னாடி காலத்தில் எல்லாம் இதை தன்னோட கால்களால் பிசைஞ்சு இதுக்காகவே தனியாக அச்சு இயந்திரங்கள் போல் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறிப்போச்சு. கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருந்தாலும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உண்மையாகவே இதை பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்கள்.